அஸ்ஸலாமு அலைக்கும். ரியாளுஸ் ஸாலிஹாத் மகளிர் அரபிக் கல்லூரியின் 22ஆம் ஆண்டு முஃபல்லிகா பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பட்டமளிப்பு விழாவில் சனது பெறும் மாணவிகள் அண்ட் தாய்மார்களுக்கு அன்பளிப்பு வழங்கக்கூடிய பெயர்களை அறிவிக்கப்படுகிறது. அல்ஹாஜ் என் முகமது சாலிக் அவர்களால் 13 முஃபல்லிகா மாணவிகளுக்கு 2 கிராம் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. 2 ஜனாப் AM Meeran பாரஸ்டார் குடும்பத்தார்கள் 18 நாசிகா தாய்மார்களுக்கு 1 கிராம் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. 3 AM Fajaruddin Safa Saudi dates trading KSA மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறார். மர்ஹூம் ஷேக் யூசுப் ஐசா பிவி குலாமைதீன் குடும்பத்தார் விழாவில் மதிய இரவு உணவு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். 5 சாகுல் ஹமீத் முகமது சாதிக் ஃபைசல் பிரம்பு கடை 31 குரான் வழங்கியுள்ளார்கள். 6 ஆட்டோ ஓட்டுநர்கள் நலசங்கம் சார்பாக மாணவிகளுக்கு 31 குரான் வழங்கப்பட்டுள்ளது. ஏ சாகா யூசுப் அண்ட் பிரதர்ஸ் மாணவிகளுக்கு 31 பிளாஸ்க் வழங்கப்படுகிறது. SMJ Mustafa அவர்களால் மாணவிகளுக்கு 13 குரான் வழங்கப்பட இருக்கிறது. J Habibur Rahman and sons மாணவிகளுக்கு 13 கிதாப் வழங்கப்பட இருக்கிறது. பி ஹஜி முகமது அவர்கள் மாணவிகளுக்கு 13 கிதாப் வழங்கப்பட இருக்கிறது. SDFI Thulasendrapuram கிளை சார்பாக மாணவ மாணவியர்களுக்கு 41 சில்வர் டப்பா வழங்கப்பட இருக்கிறது. நீடூர் முதலாளி SU Abdul Kader Sahib அவர்களால் அவர்களின் குடும்பத்தார்களால் பரிசு பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும்.